நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க. ஒரு மனுஷனை ஃப்ரெண்டாக வச்சுக்கிறது வேற. ஆனால் இப்போ கடவுளோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு நட்பு இருக்க முடியுமா? அது சாத்தியமா? சாத்தியம். ஏன்னா தேவன் அதை சாத்தியமாக்குகிறார். எப்படி? ஒன்று, சிருஷ்டிப்பின் மூலமாய் சாத்தியமாக்குகிறார். நம்மை அவருடைய சாயலிலும் ரூபத்திலையும் படைச்சிட்டார். அதனுடைய அர்த்தம் என்ன? ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை அவரை போல உண்டாக்கிட்டார். அவர் எவ்வளோ மகிமையானவராக இருந்தாலும் கூட நம்மளை ஒரு விதத்தில் அவரை போல படைச்சிட்டதுனால நாம் அவரோட உறவாட முடியும், அவரோட க்ளோஸாக ஆக முடியும். இதே இது மிருகங்களுக்கு சொல்ல முடியாது. சிங்கத்தோட அவர் நட்பு வச்சுக்க முடியாது. சூரியன் சந்திரன் நட்சத்திரத்தோட தேவன் வந்து நட்பு இல்லை. ஏன்னா அவங்கள அவருடைய சாயல் ரூபத்திலையும் படைக்கல. வெறும் மனிதர்களை மட்டும் தம்முடைய சாயலையும் தம்முடைய ரூபத்திலையும் படைச்சிட்டதுனால ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவரோட உறவாடக்கூடிய ஒரு நட்பு வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலை, ஒரு பாசிபிலிட்டியை, பொட்டன்ஷியலை மனுஷன் உள்ள வச்சுட்டார். முடியும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. கடவுள் எங்கேயோ இருக்கிறார், எல்லாத்தையும் கடந்து இருக்கிறார், ஆகவே நம்ம அவரோட க்ளோஸ் ஆக முடியாதுன்னு சொல்றது வந்து ஒரு கிறிஸ்தவ கருத்தே கிடையாது. கிறிஸ்தவத்துல ரெண்டு காரியங்களும் நாம நம்புறோம். என்னது? கர்த்தர் வந்து தேவன் வந்து எல்லாத்தையும் கடந்து இருக்கிறார், is transcendent. அதே நேரத்தில் தேவன் சமீபமாய் இருக்கிறார். மகிமையான தேவன், ஆனா அதே நேரத்தில் நம்மோட ரொம்ப க்ளோஸா வர முடியும். இது வந்து சிருஷ்டிப்பின் மூலமா சாத்தியம். அது மட்டும் இல்ல, மனு அவதாரம் மூலமாய் இது சாத்தியம் என்பது நிரூபிக்கப்படுது. மனு அவதாரம்னா என்னது? இன்கார்னேஷன். அதாவது இயேசு மனுஷனானார்ல. நம்முடைய ஆண்டவராய் இயேசுவை நீங்க கரெக்டாக பார்த்தீங்கன்னா, அவரை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவர் எப்படிப்பட்ட நபர்னு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அவர் ரெண்டாயிரம் வருஷம் முன்னால ஒரு மனுஷன் அந்த உலகத்துல பிறந்து வாழ்ந்ததே என்னத்தை காண்பிக்குது? கடவுளும் மனுஷனும் க்ளோஸ் ஆகலாம். எப்படின்னா, அவர் இயேசு பாருங்க, முழுக்க முழுக்க கடவுளா இருக்கிறார், அதே நேரத்தில் முழுக்க முழுக்க மனுஷனா இருக்கிறார். ஆனா ஒரே நபர் தான் அவர். அவர் ரெண்டு நபர் ஒன்றும் கிடையாது, ஸ்பிளிட் பர்சனாலிட்டி ஒன்றும் கிடையாது. அவர் ஒரே நபர். பார்க்கறதுக்கு மனுஷனை போல தெரியுறார், ஆனா முழுக்க முழுக்க கடவுள், முழுக்க முழுக்க மனுஷன், ஒரே நபர். அப்போ ஒரே நபர்ல தெய்வத்துவமும் மனிதத்துவமும் ஒன்றாய் இருக்க முடியும் என்றால் தெய்வமும் மனுஷனும் கிட்டி சேரலாம், நட்பு வைத்து கொள்ளலாம் என்பதற்கு மனு அவதாரம், இயேசுனுடைய அந்த மனு அவதாரமே ஒரு ப்ரூஃபா இருக்குது. சிருஷ்டிப்பினால சாத்தியம். இயேசு பார்த்தாலே நமக்கு தெரியுது இது முடியும்னு. கடவுளோட மனுஷன் அந்த அளவுக்கு க்ளோஸாக இருக்க முடியும். மூணாவது கடைசியாக ரொம்ப முக்கியமாக, ரட்சிப்பு இதை சாத்தியமாக்குது. ரட்சிப்பு இதை சாத்தியமாக்குது. ரட்சிப்பினுடைய ஒரு முக்கிய நோக்கம் என்னது? நாம தேவனோட நட்பு வைத்துக் கொள்ளணும். தூரமா